Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இருக்கிறது. இந்த களக்காடு புலிகள் காப்பகத்துல வந்து பாத்தீங்கன்னா யானை, கரடி, சிறுத்தை, ஏராளமான வனவிலங்குகள் இருந்து வருகிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக இந்த வனப்பகுதிகளை விட்டு இந்த வன விலங்குகள் குறிப்பாக குடியிருப்பு பகுதிக்குள் வந்து பொதுமக்களை வந்து ஒரு அச்சுறுத்தி வருகிறது. அது மட்டும் இல்ல, அது உணவுக்காக அங்குள்ள பகுதியில் வந்து குடியிருப்பு பகுதியில் முகாமிட்டு வருகிறது. தொடர்ந்து வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கோட்டை விலைப்பட்டி, வடமலை சமுத்திரம், முதலியார்பட்டி போன்ற பகுதியில் வந்து கடந்த ஒரு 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 வாரத்துக்கு மேலாக அந்த இரவு நேரத்துக்குள் இந்த கரடி வந்து ஊருக்குள் வந்து போகுது, அங்குள்ள பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. அது மட்டும் இல்ல, அங்குள்ள பொதுமக்கள் வந்து தங்களுடைய மொபைல் மூலமாக அந்த படம் பிடித்து தற்போது இணையதளத்தில் விட்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்ல, நேற்று கூட முதலியார்பட்டி என்ற கிராமத்தில் வந்து இரவு நேரங்களில் ஒரு கரடி வந்து வருகிறது. சரியாக ஒரு 11 மணி அளவு வருகிறது. இந்த கரடி ஊருக்குள் புகுந்த கரடி வந்து இரவு வந்து அதிகாலை அது வனப்பகுதிக்குள் செல்கிறதா அல்லது ஊருக்குள் இருப்பதா என்று ஒரு அச்சத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து தெரிவிக்கும் பொழுது இந்த கரடி கடந்த ஒரு 10 நாட்களுக்கு மேலாக முதலியார்பட்டி பகுதி பல்வேறு பகுதிக்குள் இந்த கரடியானது நடமாட்டம் இரவு நேரம் இருப்பது வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தாலும் வனத்துறையினர் வந்து அது அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினாலும் மீண்டும் மீண்டும் இந்த வனவிலங்கு இந்த கரடிகள் வந்து தொடர்ந்து வருவதால் இரவு நேரமும் சரி அதிகாலை நேரம் வயல் மற்றும் வேலைக்கு செல்வதற்கு ஒரு அச்சமாக இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். ஏற்கனவே அந்த பகுதியில் அணங்குடிப்பு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சிறுத்தையுடைய அட்டகாசம் இருப்பதால் அங்கு வந்து ஒரு மாதத்தில் மட்டும் அந்த பகுதியில் சுமார் 4 சிறுத்தை பிடிபட்டது. அணங்குடியிருப்பு மற்றொரு பகுதியில் வந்து 2 சிறுத்தை பிடிபட்டது. தொடர்ந்து இந்த வனவிலங்குடைய அட்டகாசம் வந்து நீடித்து வருகிறது. தொடர்ந்து இந்த வனப்பகுதிகளை விட்டு இந்த வனவிலங்குகள் வந்து தொடர்ந்து வெளியேறுவது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. இதை பிடித்து வனப்பகுதிக்குள் விடுவதும் வனப்பகுதியிலிருந்து இந்த வனவிலங்கு ஊருக்குள் வருவதும் தொடர்ந்து இது ஒரு வாடிக்கையாக வருகிறது. இதை தொடர்ந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்ல, இந்த முதலியார்பட்டி பகுதியில் இந்த கரடியை சுற்றி திரிவதால் அங்குள்ள கரடியை பிடிப்பதற்கு கூண்டு வைத்து பிடிப்பதற்கு வனத்துறைக்கு பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.